நான் உற்று நோக்குகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கவனமாக இருக்கிறேன். சரியா? முதல் விஷயம், நான் தைரியமாக இருக்கிறேன். ரெண்டாவது விஷயம், நான் அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறேன். மூணாவது விஷயம், நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். சூப்பரான விஷயம் இது. I am growing, நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கேன்ல, அது என்ன ஒரு ஃபீலு. நேற்றை விட இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கேன். அந்த வளர்ச்சின்றது என்ன, அந்த வளர்ச்சிக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், அது தனி டாபிக், ரைட்? அப்போ நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், அழகான விஷயம். நாலாவது, என்னுடைய திறமையின் மேலுள்ள நம்பிக்கையால் நான் எப்போதும் பாசிட்டிவாக இருக்கேன். நான் என்னுடைய திறமையின் மேலுள்ள நம்பிக்கையால் பாசிட்டிவாக இருக்கிறேன். அப்போ பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இது வந்து பப்புள் கிடையாது, அப்படி வந்துட்டு போகிறது கிடையாது. அப்போ எதுக்காக நான் பாசிட்டிவாக இருக்கேன்? என் திறமை மேலே இருக்கேன் நம்பிக்கையில் நான் பாசிட்டிவாக இருக்கேன். அப்போ திறமை என்ன, அதை வளர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். அப்போ என்னுடைய திறமையின் மேலுள்ள நம்பிக்கையால் நான் எப்போதும் பாசிட்டிவாக இருக்கிறேன். கடைசி ஒன்று, நான் வலிமையானவன், புத்திசாலியானவன். செம்ம பாயிண்ட்.